வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எல்லாரும் ஓரளவுக்கு மறந்த பெயராக இன்றைக்கி விஜயதாரணி ஆகிட்டாங்க. விஜயதாரணியை பற்றி ஒரு பத்திரிகையில் அந்த ஃபோட்டோ போட்டு கமெண்ட் போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு மக்கள் போட்ட கமெண்ட்டை பார்க்கும்போது இவங்க ஏன் பிஜேபிக்கு போனாங்க அப்படின்னு என்ன தோணுது. இன்னும் குறிப்பாக சரி இந்த தகவலை விசாரிப்போம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி விஜயதாரணி அவர்கள் பிஜேபி அலுவலகத்துக்கு போனால் உட்காரக்கூட இடம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு அவர்கள் ஆதரவாளர்கள் ஆதரவாளர்கள் கம்மி தான், அவங்களுக்கு ஒரு பெரிய குறை. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தாய் கழகத்துக்கே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சதுனால அப்செட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ந்து பிஜேபியில் டெல்லியில் போய் இவங்க போய் சேர்ந்ததுனால இங்கே இருக்கக்கூடிய எல்லா கோஷ்டிகளும் ஒரு சேர இவங்களை புறக்கணிக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு பாஜகவை பொறுத்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு கோஷ்டி இருப்பாங்க, அவங்கவுங்களுக்கு ஒரு கோஷ்டி இருக்கும். இப்போ திடீர்னு வந்து விஜயதாரணி வந்ததுனால அவர்களுக்குன்னு ஒரு போஸ்ட் கோஷ்டியை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அது உருவாகிடலாம்னு வச்சுக்கோங்க. ஜிக்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்ன சிக்கல் வருதுன்னா இங்கே மேலே பிஜேபி ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு விஜயதாரணிக்கு பெரிதும் நம்பிக்கை கொடுத்த ஒரு தென் மாவட்ட புள்ளி என்ன பண்ணியிருக்காரு, அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்ட்ட நிறைய வசூல் பண்ணிட்டார். இப்போ மேலே ஜி வரமாட்டாருன்னு தெரிஞ்சு எல்லாரும் வந்து கொடுத்த பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டு அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போன உடனே அவர் அதிலே முடங்கிட்டார். இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜயதாரணி வந்தால் பெருசாக ஒன்றும் யாரும் கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்மொழி உத்தரவையே மலை போட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தகவல். டெல்லியில் போய் சேர்ந்தீங்கல்ல, இங்கே நான் ராஜா தான், அவ்வளோதான். சரி, இப்படிப்பட்டது அடுத்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் கட்சியிலேருந்து மறுபடியும் அவங்க வந்தால் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல இங்கே இருக்கக்கூடிய தலைவர் உள்ளிட்டவங்க ரொம்ப தீவிரமாக இருக்காங்களாம். அதுவும் குறிப்பாக சமீபத்தில் எம்எல்ஏ ஆனவர் சேர்க்கவே கூடாதுங்கிற அளவுக்கு போயிட்டாராம். அதனால் இப்போ அது வேறு ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக அதிமுகவுக்கு போனால் பார்த்தா அங்கேயும் உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை. ஏற்கனவே வந்து உள்ள நிறைய பிரச்சனை இருக்கும்போது இது ஒரு பிரச்சனை. தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில் அதிமுகவிலிருந்து பிஜேபிக்கு போன ஒரு பெண் பிரமுகர், அவருக்கு சீட்டு கொடுக்கல. அவங்க அந்த வீட்டில் வேலை செய்த பெண்களை வந்து தரக்குறைவாக நடத்துனாங்கன்னு அவங்க மேலே கேஸ் இருக்குது. அப்புறம் அவங்க ரெண்டாவது முதல் கணவர் வந்து ஒரு கேஸ் கொடுத்துருந்தார். இப்படி பல கேஸ். இப்போ அவங்க மறுபடியும் வந்து வேற ஒரு கட்சிக்கு போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. பிஜேபி விட்டு தாவறாங்கன்ட்டு. சரி, இங்கே விஜயதாரணியை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் போய் பார்க்கலான்னு பார்த்தா இல்லைங்க, எப்போ ஃபோன் பண்ணாலும் அங்கே யாரும் எடுக்கிறது இல்லையா. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க தேர்தல் வேலையில் பிஸியாக இருக்காங்க. எம்எல்ஏ பதவியும் இழந்தாச்சு. பதவி கொடுக்குறேன்னு சொல்லி எம்பி சீட்டுக்கு நிற்க சொன்னோம், கேட்டோம், அதுவும் கொடுக்கல அப்படின்னு விரக்தியின் உச்சத்துக்கே போயிட்டதுனால அவர் யார் மூலியமாக சேர்ந்தாரோ அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது இன்னைக்கு உள்ள நிலவர பிரகாரம் இப்போதைக்கு சந்திக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம். இப்போ அடுத்ததாக அடுத்த கட்ட நோக்கம் பிஜேபி மேலே ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு கேட்கும்போது ஆட்சிக்கு வந்தாலும் பெரிய பொறுப்பு எதுவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்க.
இப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் பொறுப்பு கிடைக்காது, ஆட்சிக்கு வரலைனாலும் பொறுப்பு கிடைக்காதுங்கிற யாரை நம்பி ஏமாந்தார் விஜயதாரணி அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் காத்திருக்குது. கேட்கும்போது சொன்ன தகவல் இல்லைங்க, விஜயதாரணிக்கு கொடுக்கப்பட்ட ஹோப் என்னென்னா, எப்படியும் உங்களுக்கு நாங்கள் வந்து எம்பி சீட்டு கொடுத்துருவோம். ஆனால் எம்பியை இது பண்ணி தான் போனார். எம்பியை இவங்க உள்ளே வராங்கன்னு தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கவங்க இங்கே பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டாங்களாம். பொன் ராதாகிருஷ்ணன் இல்லை இல்லைன்னு சொல்லி விடாப்படியாக இருந்தால் எனக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறனால சரி ஒரு வலுவான வேட்பாளரை நிறுத்தி வைப்போம். ஏன்னா அந்த அம்மா காங்கிரஸ்லேருந்து வந்தாங்க, ஏகப்பட்ட ப பிரச்சனை இருக்கும் பொழுது அண்ணாமலையும் ஒத்துக்கலையாம். அதாவது பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வ கூட சீட் கொடுங்க, இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, விஜயதாரணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு இங்கே ஒருத்தர் மட்டும் இல்லையா, ஒட்டு மொத்தமாக வானது ஈனது எல்லாருமே நம்பி மோசம் போயிட்டாங்க விஜயதாரணி. சரி சீட்டு கிடைக்கல அப்படிங்கும்போது பிரச்சாரத்துக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, பிரச்சார திட்டத்துக்கெல்லாம் கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா பிரச்சாரத்துக்கே கூப்பிடல. கடைசியில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திர அந்த பட்டியல் இருக்குல்ல, அந்த பட்டியலில் முன்னாடியே நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நட்சத்திர பட்டியலை கடைசியாக கூட பிஜேபி நினைச்சால் ஆட் பண்ணியிருக்க முடியும். நட்சத்திர பட்டியல்லையும் கொடுக்கல, பிரச்சாரத்துக்கே வர வேணான்ட்டாங்க. அவங்க எங்கேயும் பிரச்சாரம் போன மாதிரி தெரியல. பெருசு, அதாவது ஒன்றுனா பெருசாக மரியாதை இல்லை. மரியாதை இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க, கடைசியாக வேட்புமனு தாக்கல்லாம் முடிஞ்ச உடனே கமலாலயத்துக்கு போயிருக்காங்க. கமலாலயத்துக்கு போனால் அங்கே ஒரு மூணு மாவட்ட தலைவர் வந்திருக்காங்க. அந்த மூணு மாவட்ட தலைவரில் ரெண்டு பேர் முருகன் அவர்களுக்கு வேண்டியப்பட்டவர், ஒருத்தர் அண்ணாமலை அவர்களுக்கு வேண்டியப்பட்டவராம். அந்த மூணு பேருடைய ஆதரவாளர்கள்லாம் சீட்டில் உட்காந்துனா இவங்க வந்தால் வான்னு கூப்பிடக்கூட ஆள் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பணியாள் வந்து இவங்களை யாருன்னு தெரியாமல் கொஞ்சம் வெளியில் இருங்க, மனு வேணும் கொடுக்குறதுன்னு அப்புறம் வாங்கன்ட்ட மாதிரி சொல்லிட்டார் பொழுது. அது இப்போ என்னென்னா, அதை யாரோ ஃபோட்டோ பிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, ஃபோட்டோ பிடிக்கலங்கிறாங்க, அது சரியான தகவல் தெரில. ஆனாலும் வரசல புரசல, ஏன்னா வீடியோ ஆடியோ அப்படின்னாலே பிஜேபி தான் சொல்ல முடியாது. பிஜேபி ஆஃபீஸ்லேயே யாராவது வீடியோ எடுத்து அதை ஒரு சமூக ஊடகங்களில் இவங்க கட்சி விட்டு போனதுக்கப்புறம் பாருங்கள் இந்த அம்மா கட்சிக்கு வந்தாங்க, கட்சியில் வந்து செயலாற்றணும்னு வந்து அவங்க மரியாதைலாம் எதிர்பார்க்குறாங்கன்னு கூட போடலாம். ஏன்னா பிஜேபியில் எதுவும் நடக்கும். அதாவது சேராத இடந்தனிலே சேர வேண்டாம் அப்படிங்கிறாங்கல்ல, ஒன்றே ஒன்று தான் நம்ம சொன்னோம். நீங்கள் எந்த கட்சியில் வேணா இருங்க, ஒரு கட்சியில் இருந்து அதனுடைய பலன்களை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அந்த கட்சிக்கு ஒரு இக்கட்டான நிலைமை வரும்போது விட்டுட்டு ஓடுறது அப்படிங்கிறது ரொம்ப மோ அது ரொம்ப துரோகம் அது. ஏன்னா காங்கிரஸில் வந்து ஆயிரம் அவர்களுக்கு மரியாதை கொடுக்கலனாலும் ரெண்டு மூணு தடவை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க, அவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி என்ன சிக்கல் நடந்தது காங்கிரஸில்? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கடைசி வரைக்கும் நான் போகல போகலன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. டெல்லியில் எனக்கு ஒரு கேஸ் இருக்குது, அதுக்கு போகிறேன் இதுக்கு போகிறேன். ஏன்னா இங்கே இப்போ கேட்டிங்கன்னா காங்கிரஸ் கிட்ட இவங்களுக்கு யாருங்க கேஸ் கொடுக்குறது, இவங்களுக்கு கேஸே இல்லையேங்க, இவங்க எங்கங்க வழக்காடினாங்கன்னு கேட்குறாங்க. காங்கிரஸுக்கு அரசல் புரசலாக தெரிஞ்சு இப்போதைக்கு போவாதீங்கன்னு நீங்கள் ரெண்டு மூணு பேர் கன்வின்ஸ் வேறு பண்ணியிருக்காங்க, வேணாங்க போவாதீங்க.
இல்லை இல்லை நான் ஜி வந்து மனதில் குரல் கேட்டு இதாகிட்டேன், நான் மயங்கிட்டேன், அதனால் மனதில் குரல் கேட்டதுலேருந்து எனக்கு வந்து இவர் தான் ஜி, அவங்க அவங்க கட்சியில் தான் போய் சேரணும், மோடிஜி தான் ஒரே ஒளி விளக்கு அப்படின்னு போய் சேர்ந்து உள்ளதும் போச்சுரா நொல்ல கண்ணாமங்கள் அந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. இன்னையோட நிலைமையை பார்த்தா நிறைய பேருக்கு சொல்கிறாங்க பரிதாபமாக இருக்குதுங்க. ஏன்னா எப்படி இருந்தவங்க எப்படி ஆகிட்டாங்கங்கிற நிலைமை தான் இன்றைக்கி விஜயதாரணிக்கு இருக்குன்ட்டு. ஒரே ஒரு விஷயந்தான், இன்றைக்கி கார் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் எல்லா விஷயத்தையும் தாண்டி ஒரு விஷயம் ரொம்ப மக் நம்மளை கவர்ந்தது என்னென்னா, ஒருவர் ஒரு எம்எல்ஏ சீட்டில் நிற்கிறார், அவர் இன்னொரு கட்சிக்கு போனால் உடனடியாக அவருடைய பதவி இழப்பாங்க. பிஜேபியில் அது இல்லை. அதனால தான் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஆள் சேர்க்குற வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது காங்கிரஸ் ஓரளவுக்கு ஜனநாயகமாக நடந்துக்குது தேர்தல் அறிக்கையில். இதை நடைமுறைப்படுத்தினால் ரொம்ப சந்தோஷம். மற்றபடி இனிமேல் எந்த கட்சிக்கு போவார் தெரியல. ஆனாலும் எந்த கட்சிக்கு போனாலும் காங்கிரஸில் இருக்கக்கூடிய உயர்வு கிடைக்குமாங்கிற சந்தேகம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா காங்கிரஸில் இப்போ வந்து மகிழா காங்கிரஸ் எல்லாத்துக்கும் போஸ்டிங் போட்டாங்க. சுதா அவர்களுக்கு ரொம்ப நாளாக மகிழா காங்கிரஸ் இருந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் எந்த அளவுக்கு தாங்க பண்ண முடியும்? ஒரு கட்சியில் இருந்துட்டு இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணால், அதான் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் பட்டது தான், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதான் அடைவீர்கள் மாதிரி. இப்போ அவங்களுடைய எதிர்ப்பாளர்களை விட ஆதரவாளர்கள் வந்து சோகப்படுறது நியாயம், எதிர்ப்பாளர்களும் சோகப்படுறாங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சு இந்த அம்மாவோட நிலவரம், இனிமே வந்தால் வந்து பழைய மரியாதை கிடைக்குமா? இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் ஒன்றே ஒன்று, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க இவங்க. அதில் மாதிரி அதையும் சொல்லிட்டாங்க, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் விஜயதாரணி உடனே அப்ளிகேஷன் போடுவாங்க. சரி, டெல்லி தலைமையும் போ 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 இருந்துட்டு போட்டுன்னு அனுப்பிவிடுவாங்க. ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பழையபடி அந்த தொகுதி எம்பி அதெல்லாம் கிடைக்கிறது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. வாரியம் கூட கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு எதிர்ப்பு கோஷ்டி அவ்வளோ இருக்குதுங்க. இருக்கவங்களுக்கே போஸ்டிங் போட முடியல. அதனால் விஜயதாரணியோடைய அரசியல் வாழ்க்கை இனிமேல் வேறு எந்த கட்சிக்கு போனாலும் எடுபடுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இதுதான் என்ன சொல்லுவாங்க, ஒரு முடிவெடுக்கும் போது யோசனை பண்ணி முடிவெடுக்கணும். யோசனை பண்ணாமல் எடுத்த முடிவு விபரீதத்தில் முடியுங்கிறதுக்கு இவங்கெல்லாம் ஒரு சான்று. நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, விஜயதாரணி அவர்களை தாண்டி தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒன்றுமே பண்ணாத ஒரு பிஜேபிகிட்ட எந்த விஷயத்தை பார்த்து இவங்கெல்லாம் போகிறாங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியல. அப்படி என்ன மோடிக்கிட்ட அப்படி என்ன இருக்குது? ஏன்னா தமிழ்நாட்டில் சொல்கிறதெல்லாம் போய் மதவெறி பிரச்சாரம் பண்ணுறாரு, நல்லாவே வெளிப்படையாக தெரியுது. இதையும் மீறி நாங்கள் மோடியோட மோடி வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமைனா சரி, அப்போ என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.